தமிழ் சினிமாவின் நம்பர் ஒன் நடிகையாக திகழும் நயன்தாரா திருமணத்துக்கு பிறகும் இவர் தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்து கவனம் ஈர்த்து வருகிறார். சமீபத்தில் கூட அவர் நடிப்பில் டெஸ்ட் என்ற படம் ஓடிடியில் வெளியாகி கவனம் ஈர்த்தது. இந்த படத்தை தொடர்ந்து பல படங்களை நயன்தாரா கைவசம் வைத்துள்ளார். அந்த வகையில் மண்ணாங்கட்டி ஜீன்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது என்ற படத்தில் அவர் நடித்து முடித்துள்ளார். யோகி பாபு முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார். செந்தில் நல்லசாமி இயக்கத்தில் ராக்காயி, சுந்தர் சி இயக்கத்தில் மூக்குத்தி அம்மன் டூ படங்களையும் கைவசம் வைத்துள்ளார். இது தவிர கவின் நடிக்கும் புதிய படத்தில் நடிக்க பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. சந்தீப் குமார் மற்றும் சார்ஜ் பிலிம்ரே இயக்கும் டியர் ஸ்டூடெண்ட்ஸ் படத்தில் நிவின் பாலியுடன் ஒரு மலையாள படத்திலும், டாக்ஸிக் என்ற கன்னட படத்தில் கேசிஎஃப் புகழ் யாசுடனும் நடிக்கிறார். இது தவிர தனி ஒருவன் டூ, மம்மூட்டியுடன் புதிய படம் என கைவசம் இருப்பதால் இந்த ஆண்டில் மட்டுமல்ல அடுத்த ஆண்டிலும் மிக பிஸியான நடிகையாக மாறியுள்ளார் நயன்தாரா. நயன்தாரா சினிமாவில் அகல உழுதவர் அல்ல, ஆழ உழுதவர் என சீனியர் நடிகைகள் சிலாகித்து பேசிக்கொள்கிறார்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.